எல்லோருக்கும் வணக்கம். கடந்த நாலு வாரங்களாகவே தொடர்ந்து ரைஸ் ஆன இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு புள்ளிகள் வந்து பவுன்ஸ் பேக் ஆச்சு. இப்போது லாஸ்ட் வீக் மட்டும் ஒரு என் பியரிஷ் என்கல்ஃப்னு சொல்லுவோம், நெகட்டிவ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இது முக்கியமான காரணம் இதுக்கு முக்கியமான காரணம் இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு நடுவில் இருந்த இந்த பார்டர் டென்ஷன் தான். இது இப்போ சார்ட் அவுட் ஆயிருக்கு. India and Pakistan cease fire வந்து அக்ரிமெண்ட் ஸ்டாப் பண்ணுறதா, மிலிட்ரி ஆக்ஷன் எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணுறதா அக்ரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். இதுக்கு அடுத்து மார்க்கெட் ஃபால் ஆகிறதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் யூஎஸ் ஃபெட்டுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து டெசிஷன் தான். லாஸ்ட் வீக் நடந்த யூஎஸ் ஃபெட் மீட்டிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைக்கல. பட் எல்லா எக்ஸ்பெக்டேஷன் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. அண்டு எக்கனாமிக்கல் டேட்டாஸ் எல்லாமே பாசிட்டிவாக இருந்தது. பட் ஈவன் தோ ஃபெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கல, இது வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு நெகட்டிவாக இருந்தது. அண்ட் தேர்ட் மேஜர் இஷ்யூ வந்து U S China trade deal almost final ஸ்டேஜில் இருந்தால் கூட இன்னும் வந்து கம்ப்ளீட் ஆகலை, கன்க்ளூட் ஆகலை. இதுவுமே வந்து ஒரு இஷ்யூவில் தான் இருக்குது. இந்த வாரம் நிஃப்டி பேங்க் நிஃப்டினுடைய மூவ்மெண்ட் வந்து எப்படி இருக்கும், ஒரு ஒரு என்கல்ப் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு டெக்னிக்கலாக. ஸோ இது வந்து எப்படி இருக்கும், எந்த செக்டார் வந்து இப்போதைக்கு பெஸ்ட்டாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும், அண்ட் க்ரூட் ஆயில், கோல்டு, இதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். Let's we see. Okay, first நிஃப்டினுடைய technical வந்து பார்க்கலாம். நிஃப்டியை பொறுத்தளவுக்கு பொசிஷனலாக நம்ம பார்க்கணும். வீக்லியில் எடுக்கும்போது இந்த இடத்துல இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு, இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் டபுள் பாட்டம் எடுத்து மார்க்கெட் ரைஸ் ஆகுது. இப்போ இந்த இடத்துல ஒரு பாட்டம், இதுக்கு ஈக்குவலாக மார்க்கெட் பாட்டம் வரும்போது இன்வெஸ்டர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக பை பண்ணுறாங்க. இந்த இடத்துல தொடர்ந்து ஒரு ஃபோர் வீக்ஸ் ரைஸ் ஆகுது. இந்த மாதிரி பவுன்ஸ் பேக் ஆகும்போது, டபுள் பாட்டம் எடுத்து ரைஸ் ஆகும்போது இங்கேருந்து ஃபாலோ ஆகுது பாருங்க. இந்த ட்ரெண்டை நம்ம பார்க்கணும். இந்த ட்ரெண்ட் பிரேக் அவுட் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். அப்போதான் வந்து ரியல் அப் ட்ரெண்டாக மாறும். இல்லைன்னா அந்த இடத்துல கன்சால்டேஷன்ல தான் இருக்கும். ஆல்ரெடி நமக்கு பிரேக் அவுட். அப்போ மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு லாங் டேர்மில் பாசிட்டிவ் தான், அப் ட்ரெண்ட் தான். இப்போ இந்த ஒரு வாரம் வந்து ஃபால் ஆனது ஒரு டெம்பரவரியான ஃபால் தான். இந்த பிரேக் அவுட்டுக்கு உண்டான கரெக்ஷன் இது நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் ஒரு டூ வீக்ஸாகவே சொல்லிட்டு தான் இருக்கிறோம். மார்க்கெட் வந்து ஒரு ஒரு பிரேக் அவுட்டுக்கு உண்டான ஒரு கரெக்ஷன் ஏற்படலாம். அதுவுமே இந்த இடத்துல பாருங்க, ப்ரீவியஸாக இந்த கேண்டில் வந்து செக் பண்ணி பாருங்க.
லாஸ்ட்டு ஒரு இந்த இடத்துல ஒரு டாப் ஃபார்ம் ஆயிருக்கு. இதுக்கு ஈக்குவலாக இங்கேயும் ஒரு டாப் ஃபார்ம் ஆயிருக்கா. இங்கே ஒரு டாப் வந்து மார்க்கெட் கீழே ஃபால் ஆயிருக்கு. இதே மாதிரி அதே ரீஜனில் மார்க்கெட் கீழே ஃபால் ஆகுதா? அப்போ இந்த ரீஜன், அதாவது இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு எட்நூத்தி ஐம்பதுங்கிறது வந்து ஒரு குரூஷியல் ரெசிஸ்டன்ஸாக இந்த இடத்துல ஆக்ட் ஆயிருக்கு. இது பிரேக் அவுட் ஆனதுனால திரும்பவும் அதே இடம் சப்போர்ட்டாக மாறும். இப்போ இந்த ஒரு வாரம் வந்து புல்லிஷ், அடுத்த வாரம் பேரிஷ். ஈவன் இந்த இடத்துல கீழே ஃபால் ஆனால் கூட அகைன் அடுத்த வாரம் அப்சைட் ரைஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட், ஒரு சைடுவேஸ் மார்க்கெட் ஃபார்ம் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. லைக் நிஃப்டி வந்து ஒரு ட்ரெண்டுக்கு அப்புறம் ஒரு சேனல் மாதிரி ஃபார்ம் ஆகும் பாருங்க. லைக் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டுக்கு அப்புறம் லைக் வந்து இந்த மாதிரி ஒரு சேனல் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் ஃபார்ம் ஆக போகுது. இதுக்கு அடுத்து ஃபார்ம் ஆக போகுது. அடுத்து வரக்கூடிய ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் நடந்து அகெயின் அப்சைடு பிரேக் அவுட் ஆகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ஸோ பொசிஷ்னலாக நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நம்ம ப்ரீவியஸாக சொன்னது தான், இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது வரைக்கும் அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் ஃபால் ஆச்சுன்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுங்கிறது சப்போர்ட்டாகவும் அப்சைடில் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பதுங்கிறது ரெசிஸ்டன்ஸாகவும் ஆக்ட் ஆகும்.
நெக்ஸ்ட்டு bank nifty வந்து பார்க்கலாம். பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஓவரால் ஒரு அப் ட்ரெண்டுக்கு அப்புறம் ஒரு சைட்வேஸ் சேனல் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த சேனல் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம். பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஆல் டைம் ஹை வந்து டச் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Because இந்த ஒரு சைட்வேஸ் சேனல் வந்து அப்சைடு பிரேக் அவுட் ஆயிடுச்சு. டெக்னிக்கலாக அப்சைடு பிரேக் அவுட் ஆயிடுச்சுனாலே ஒரு நியூ ஹை கொண்டு கொடுக்கும். பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஐம்பத்தாறாயிரம் வரைக்கும் அப்சைடு போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத தான் பார்த்தோம். கரெக்டாக bank nifty எவ்வளோ ரைஸ் ஆகிருக்கு பாருங்கள், ஐம்பத்தாறாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நான் ப்ரீவியஸ் வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். இப்போது பிரேக் அவுட் ஆகிட்டு அந்த ரீடெஸ்டிங் பொசிஷனில் தான் இதுவும் இருக்குது பாருங்கள். இந்த சேனலுடைய சப்போர்ட்டு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு. ஓகே, இன்கேஸ் கீழே மேக்ஸிமம் ஃபாலோனா கூட ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுங்கிறது பொசிஷனல் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ மந்த்லி பையர்ஸ் ஆப்ஷனில் வந்து மந்த்லி பை பண்ணுவாங்க, அடுத்த மந்த்து கான்ட்ராக்ட். இந்த மாதிரி மந்த்லி பையர்ஸ் வந்து பை சைட்லேயே இருங்க. அப் டு பெஸ்ட் லெவலில் இருக்கும்போது, அதாவது ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுலாம் பெஸ்ட்டு சப்போர்ட் லெவல். ஒரு வாரம் வந்து இந்த இடத்துல ஃபாலோனா கூட அடுத்த வாரம் திரும்பியும் அப்சைடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டியுடைய பொசிஷனல் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஐம்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் அப்சைடில் வந்து இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு லெவல் ரெசிஸ்டன்ஸ் தான் ஐம்பத்தாறாயிரம். இதை பிரேக் பண்ணி அப்சைடில் ரைஸ் ஆகும்போது ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் அப்சைடில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டியும் பொசிஷ்னலாக சப்போர்ட்டிவ் ரீஜனில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது.
நெக்ஸ்ட்டு ஃபின் நிஃப்டி வந்து பார்க்கலாம். நிஃப்டி ஃபினான்ஷியல்ஸும் இந்த வருஷம் வந்து ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆனதில் நிஃப்டி ஃபினான்ஷியல். ஸோ இதுவுமே பாருங்கள், ஆஃப்டர் அப் ட்ரெண்டுக்கு அப்புறம் ஒரு சைட்வேஸ் சேனல், இந்த sideways channel upside break out ஆயிருக்கா. ஸோ இன்கேஸ் மார்க்கெட் கீழே ஃபால் ஆனால் கூட பெஸ்ட்டு சப்போர்ட்டுங்கிறது இந்த இது இப்படி ட்ராக் பண்ணணும். இங்கேருந்து ரைஸ் ஆகுது பாருங்கள், இதை வந்து ட்ராக் பண்ணணும்.
ஃபின் நிஃப்டி இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆனதுனால Nifty financial stocks like especially gold ரிலேட்டடான stock, Muthoot finance, Manappuram finance, Titan, so இந்த மாதிரி ஃபினான்ஸ் அண்ட் கோல்டு ரிலேட்டடான ஸ்டாக்ஸை வந்து நம்ம ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துட்டு இருக்கோம் இந்த இந்த இயருடைய ஸ்டார்டிங்லேருந்தே. இன்கேஸ் மார்க்கெட் வந்து கரெக்ஷன் ஆகும்போது இந்த ஸ்டாக்லாம் ஒரு பெஸ்ட்டு சப்போர்ட் லெவலில் இருக்கும்போது அக்யூமுலேட் வந்து பண்ணலாம். ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்க நிஃப்டி ஃபினான்ஷியல் ஸ்டாக்ஸ் ஒரு நல்ல பாட்டமுக்கு வந்து ஃபார்ம் ஆகும்போது அக்யூமுலேஷன் வந்து பண்ணலாம். இது வந்து ரெக்கமெண்டேஷன் கிடையாது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய ஆன்லைன் கிளாஸ் நெக்ஸ்ட் பேட்ச் வந்து மே நைன்டீன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அண்ட் டைரக்ட் லைவ் கிளாஸஸ் வந்து சென்னை கொளத்தூரில் நடக்கும். இந்த கிளாஸஸும் மே நைன்டீன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி என்ரோல் பண்ணிக்கோங்க.
செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது அடுத்து ஒரு பெஸ்ட்டு செக்டார் அப்படின்னா ஐடி செக்டார் சொல்லலாம். ஏன்னா ஐடி செக்டார் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ட்ரிபிள் பாட்டம் லெவலில் மார்க்கெட் அப்சைட் ரைஸ் ஆகுது. எப்படி வந்து நிஃப்டி வந்து ஸ்ட்ராங்காக சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகுதோ அதே மாதிரி இந்த இடத்துல triple bottom with sideways up trend. இந்த இடத்துல ஒவ்வொரு முறையும் இந்த சப்போர்ட் எடுத்து இந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸை விட மேலே ரைஸ் ஆகுதா? ஸோ இந்த முறையும் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து இந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸை விட அப்சைடு வந்து ரைஸ் ஆகலாம். கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டாயிரத்துக்கு மேலே அப்சைடு வந்து இந்த இண்டெக்ஸ் வந்து ரைஸ் ஆகலாம். இம்மீடியட் ரெசிஸ்டன்ஸ்னால் நாற்பத்தி ஓராயிரத்தி எட்நூறு இருக்கும். பெஸ்ட்டு சப்போர்ட் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருக்கோம், முப்பத்தி மூணாயிரத்துலேருந்து முப்பத்தி அஞ்சாயிரங்கிறது பெஸ்ட்டு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் வந்து ஒரு சின்ன ஃபால் வந்தால் கூட up to thirty three thousand two hundred or thirty three thousand வரைக்குமே ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவல் இருக்குது. நிஃப்டி ஐடிஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Especially H C L technology, Wipro, Infosys, so இதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். பி சாஃப்ட் கூட, பிர்லா சாஃப்ட் கூட பொசிஷனலாக சப்போர்ட் லெவலில் தான் ஆக்ட் ஆகுது. ஃபைன். இதுக்கு அடுத்து ஆட்டோ செக்டார், மெட்டல் பொசிஷனலாக சப்போர்ட்டில் தான் இருக்குது. ஆட்டோ செக்டாரை வந்து சொல்லலாம். Because auto செக்டாரும் ஒரு சைட்வேஸ் மார்க்கில் இன்கேஸ் ஒரு ஃபாலனா கூட ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ஸ் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் சப்போர்ட் எடுத்து அப்சைட் ரைஸ் ஆகலாம். ஆட்டோ செக்டாரில் குறிப்பாக டாடா மோட்டார்ஸ் வந்து பொசிஷனலாக சப்போர்ட்டில் இருக்குது.
டாடா மோட்டார்ஸ், டாடா ஸ்டீல் ஸ்ட்ராங்காக சப்போர்ட் எடுத்து அப்சைட் ரைஸ் ஆகுதா? இதில் வீக்லியில் எடுத்து பாருங்கள், கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸ் உடைய லோவில் வந்து இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரைஸ் ஆன இந்த ஸ்டாக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ ரைஸ், ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டு கரெக்டாக இப்போது சப்போர்ட் எடுத்து அப்சைடில் ரைஸ் ஆகிறதுக்கு தயாராக இருக்குது. ஸோ டாடா மோட்டார்ஸ் நெக்ஸ்ட் வீக்கில் ட்ரை பண்ணுறவங்க பெஸ்ட்டு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சப்போர்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸில் டாடா மோட்டார்ஸ். இதே மாதிரி டாடா ஸ்டீலும் ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டில் தான் இருக்குது. டாடா ஸ்டீலே எடுத்துக்கோங்க, சைடுவேஸ் மார்க்கெட் சப்போர்ட் லெவலில் இருக்குதா? ரீசெண்டாக டபுள் பாட்டம் ஓவரால் ட்ரெண்டுடைய சப்போர்ட்லேயே இருக்குது. ஸோ இதுவுமே வந்து இன்கேஸ் ஒரு கரெக்ஷன் வரும்போது நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாயிலேருந்து திரும்பியும் அப்சைடு வந்து ரைஸ் ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. க்ரூடு வந்து நம்ம ப்ரீவியஸாக சொல்லியிருந்தோம்ல, அதாவது ஐயாயிரத்தி ஐம்பதுங்கிறது ஒரு குரூஷியல் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டேஸ் நான் சொன்னதுக்கப்புறம் அதுக்கு மேலே பிரேக் அவுட் ஆகிட்டு ஸ்ட்ராங்காக பிலோவில் க்ளோஸ் ஆகிருக்கு. லைக் இந்த இடத்துல ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் மாதிரி ஃபார்ம் ஆகி டபுள் பாட்டம் எடுத்து அப்சைட் ரைஸ் ஆகுது. டெஃபினட்டாக திரும்பவும் அப்சைட் ரைஸ் ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் கீழே ஃபால் ஆனால் கூட ஐயாயிரத்தி ஐம்பதுங்கிறது நமக்கு சப்போர்ட் ஆகும். அப்சைட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பது, ஃபர்தராக ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் அப்சைட் ரைஸ் ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ க்ரூட் ஆயில் இந்த இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பை சைட்லேயே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கோல்டு வந்து பார்க்கலாம். நான் இப்போ வச்சிருக்கிறது வந்து M C X gold chart, day chart. கிட்டத்தட்ட ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆன இந்த ரேலி தொடர்ந்து இப்போ வரைக்குமே ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆகிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த ட்ரெண்டை வந்து கவனிச்சு பாருங்கள். ஓவரால் ட்ரெண்டுடைய பெஸ்ட்டு சப்போர்ட், இன்கேஸ் ஒரு ஒஸ்ட்டு ஸ்கெனாரியோவில் மார்க்கெட் சடனாக ஃபால் ஆச்சுன்னா பெஸ்ட்டு சப்போர்ட்டுங்கிறது எண்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு. இதுக்கு கீழே போகாதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. பெஸ்ட்டு சப்போர்ட்டுங்கிறது எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. சரி, இதே ஷார்ட் டேர்ம் ட்ரெண்டு, இந்த ஷார்ட் டேர்ம் ட்ரெண்டுடைய சப்போர்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சாரி இங்கேருந்து ரைஸ் ஆகுது பாருங்க. இந்த ஷார்ட் டேர்ம் ட்ரெண்டுடைய சப்போர்ட்டுங்கிறது தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூறு. ஆல்ரெடி இந்த லெவலை டச் பண்ணிட்டு மார்க்கெட் பவுன்ஸ் ஆனதுனால டபுள் பாட்டம் எடுத்து திரும்பவும் அப்சைடு ரைஸ் ஆகலாம். ஸோ கோல்டை பொறுத்தளவுக்கு தொண்ணூற்றி ரெண்டாயிரங்கிறது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாகவும், இன்கேஸ் இதை பிரேக் அவுட் ஆகி கீழே ஃபால் ஆகும்போது அகைன் எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறுங்கிறது செகண்ட் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும்.
பொசிஷ்னலாக லாங் டேர்மில் ஸ்ட்ராங் பையிங் ஜோனில் தான் கோல்டு வந்து இருக்குது. ஸ்டில் now market வந்து ஸ்ட்ராங் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. Fine. So overall crude oil positive, கோல்டும் positive. Market வந்து நிஃப்டி banknifty ரெண்டுமே வந்து ஒரு டெம்பரவரியான கரெக்ஷன் வந்து ஏற்படலாம். குறிப்பாக ஐடி செக்டார் ஸ்ட்ராங்காக பாட்டம் அவுட் ஆயிருக்கு. ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்க ஐடி செக்டாரில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Thank you all of you. இந்த வீடியோ அடுத்த வார ட்ரேடுக்கு ஒரு ட்ரெண்ட் அப்டேட் பண்ணுறதுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.